ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது திடீரென தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க இந்திய சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் ashwin. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ட்ரெஸ்ஸிங் ரூமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய டெஸ்ட் தொடரில் மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடந்து முடிந்திருக்கு. இதில் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் கடைசி நாளான இன்று திடீரென தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய cricket வீரரான ரவிச்சந்திரன் ashwin அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக பல கோப்பைகளை வெல்வதற்கு உறுதுணையாக இருந்த ஒரு வீரர். அது மட்டும் இல்லாது தோனி அவருடைய கேப்டன்ஷிப் கீழே இவங்க செய்த சில சிறப்பான சம்பவங்கள் எப்போதுமே இந்திய cricket ரசிகர்களால் மறக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது இவங்க இதுவரைக்கும் டெஸ்ட் போட்டிகளில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க. இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர்களுடைய பட்டியலில் இவங்க இரண்டாவது இடத்துல இருக்காங்க. சர்வதேச அளவில் இவங்க ஐந்தாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க. இவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது புள்ளி ஏழாக இருக்குது. இவங்களுடைய எக்கனாமி இரண்டு புள்ளி எட்டு மூணாக இருக்குது. இவங்க இருபத்தி ஐந்து முறை நாலு விக்கெட்டுகளை ஒரே இன்னிங்ஸில் எடுத்திருக்காங்க. முப்பத்தி ஏழு முறை ஐந்து விக்கெட்டுகளை இவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட்டுகளுக்கு மேலாக ஒரே இன்னிங்ஸில் அறுபத்தி நாலு முறை எடுத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அதே போல் டெஸ்ட் போட்டிகளில் இவங்க பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி மூணு ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஐந்தாக இருக்குது. அதே போல் இவங்க டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் ஆறு முறை சதம் அடிச்சிருக்காங்க. ஐம்பது அப்படின்னு பார்க்கும்போது பதினாலு முறை இவங்க அரை சதத்தை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் போட்டிகளில் இவங்க பதினோரு முறை ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த வீரர் பார்த்தீங்கன்னா திடீரென எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருப்பது தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கடைசி நாள் ஆட்டத்தின் போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் அமர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு தான் இந்த போட்டியோடு ஓய்வு பெறப் போவதா அவங்க திடீரென அறிவித்தாங்க. இதை பார்த்து ரொம்பவே ஷாக்கான virat kohli உடனே அவரை எழுந்து நின்று கட்டி அணைத்து அவருக்கு ஆறுதல் சொன்னாங்க. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய rohit sharma அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாடும் போதே பெர்த் மைதானத்தில் நடந்த அந்த போட்டியோடு ஓய்வு முடிவை அறிவிக்கப் போவதாக இவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் தான் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பிங்க் பால் போட்டியில் விளையாடிவிட்டு அதற்கு பிறகு ஓய்வு பெறுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இவங்க விளையாடுவ சம்மதம் தெரிவித்தாங்க அப்படின்னு rohit sharma அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இவருடைய ஓய்வுக்கு பிறகு தற்போது virat kohli அவர்கள் உருக்கமான ஒரு பதிவு ஒன்றை சமூக வலைத்தளத்தில் வெளி வெளியிட்டிருக்காங்க. நான் கடந்த பதினான்கு வருடங்களாக உங்களோடு இணைந்து விளையாடிருக்கேன். உங்களோட செலவிட்ட நேரங்கள் ரொம்பவே அன்பானவை மற்றும் விலை மதிப்பற்றவை. அதே போல் நீங்கள் இந்திய அணிக்கு மிக முக்கியமான ஒரு மேட்ச் வின்னராக இருந்திருக்கீங்க. உங்கள் அளவுக்கு யாரும் இந்திய அணி அணிக்கு பெரிய அளவில் உழைத்திருக்க முடியாது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு இவங்க ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய முடிவை இவங்க அறிவித்ததன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது ஆஸ்திரேலிய வீரர்கள் அனைவருமே ஒரு ஜெர்சியில் அவங்களுடைய கையெழுத்தை இட்டு தற்போது அந்த ஒரு ஜெர்சியை ashwin அவர்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஜெர்சியை பேட் கமின்ஸ் அவர்கள் ashwin அவர்களிடம் கொடுக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தற்போது வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.